வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. PAMARAN NEWS நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த கேள்விக்கு பதில் தான் சொல்ல போகிறேன். அவங்களுடைய கேள்வி என்னென்னா, நான் வாங்கும்போது ஆன்லைனில் செடிகளை வாங்கினேன். வாங்கும்போது நிறைய பூக்களோடு எனக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து ரொம்ப பூக்க மாட்டேங்குது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேள்வி கேட்குறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு யூடியூப்பில் நீங்கள் கேள்வி கேட்டுட்டு தயவுசெய்து அந்த உங்களுடைய செடிகளுடைய படங்களை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. டயக்னோஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். எவ்வளோ உயரம், என்ன உயரம், என்ன வயது இருக்கும், காடெக்ஸ் எப்படி இருக்குது, ரெண்டாவது வந்து எவ்வளோ செடி உயரமாக இருக்குது, எந்த அளவு தொட்டியில் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து நான் வந்து பார்க்குறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அதனால் படங்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் nine nine eight four zero two two zero one two five, மறுபடியும் சொல்கிறேன், nine eight four zero two two zero one two five இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு அனு படங்களை அனுப்பிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் கமெண்ட்டெல்லாம் யூடியூப்பில் போடுங்க. எனக்கு இந்த படங்களை அந்த மறுபடியும் வந்து ரிமைண்டர் மாதிரி எனக்கு போட்டிங்கன்னா படத்தோட நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ள முடியும், உங்களுக்கு சொல்ல முடியும் உங்களுடைய மண் வளம் எல்லாமே. சரி, இப்போது அந்த கேள்விக்கு பதிலாக அடினியம் வந்து நல்ல வெயிலை விரும்புகிற ஒரு தாவரம். நல்ல அது வெயில் ரொம்ப பிரியம், லவ் பண்ணும். அது வெயிலை வந்து அவ்வளோ நேசிக்கும். அதனால் முதல்ல வெயில் இருக்கா பார்த்துக்குங்க. நீங்கள் வைக்கிற அந்த தாவரத்தில் நல்ல வெயில் படுதான்னு பாருங்கள். அந்த வெயில் நல்லா படுதான்னு பார்த்துட்டு அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், மண் வளம் எப்படி இருக்குது, உங்கள் தொட்டி சைஸு, நீங்கள் போட்ட மண் வளம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரீபாட் பண்ணும்போது கவனமாக நான் சொல்கிற சில விஷயங்களை நீங்கள் பின்பற்றுங்க. இது அனுபவ ரீதியாக நான் உங்களுக்கு சொல்கிறது. நூற்றுக்கணக்கான அடிநீர் செடிகளை நான் வச்சுருக்கேன். பல பண்ணையாளர்களோட நமக்கு தொடர்பு இருக்குது. இயல்பாகவே நான் பத்திரிகை துறையை சார்ந்தவன். அதனால் வந்து வேளாண் நிபுணர்களை ஏராளமாக சந்தித்து நான் கட்டுரைகளை தினமணி, தினமலர் போன்ற பத்திரிகைகளில் எழுதியிருக்கேன். அதனால் சகட்டு மேனிக்கு பதில் என்னுடைய பதில் இருக்காது. அது சொல்ல வந்ததுதான், அதனால தான் அது சொ அதுதான் சொல்ல வந்தேன் இல்லை. அதனால் அடுத்ததாக இந்த மண் வளம் மண் வளத்தை நீங்கள் தீ தீர்மானிக்கணும்னு சொன்னால், ஒரு தொட்டி, இந்த தொட்டி இருக்க வைங்களேன், இந்த தொட்டியில் வந்து ஐம்பது விழுக்காடு நீங்கள் சிப்ஸு போடுங்க. சின்ன சின்ன சிப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கிராவல் சொல்லுவோம், சிப்ஸ் சொல்லுவோம். மீன் தொட்டியில் போடுற அந்த கல் இருந்தாலும் சரி, அல்லது எம் சாண்டுக்கு மேலே அடுத்த நிலையில் இருக்க கொஞ்சம் கனமான சிப்ஸாக இருந்தாலும் சரி, அந்த சிப்ஸுகளை வந்து இந்த தொட்டினா இந்த தொட்டியில் பாதி வந்து எடுத்துக்கோங்க. பிறகு இருக்கிற பாதியில் ஒரு கால்வாசி கால் பகுதி வந்து ஏதாவது ஒரு இயற்கை உர உரங்களை எடுத்துக்கோங்க. இயற்கை உரம்னா தழை உரமோ, மண்புழு உரமோ, கம்போஸ்ட் மாதிரி ஏதாவது உரங்களோ, அல்லது வந்து கால்நடைகளுடைய மக்கிய அந்த எருக்களோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கால் பகுதி பாதி வந்து ஐம்பது விழுக்காடு நம்ம சிப்ஸு, கனமான சிப்ஸ் எடுத்துட்டோம், கொஞ்சம் பெரிய பெரிய சிப்ஸுங்க. இருக்கிற இன்னும் பாதியில் கால் பகுதி வந்து உரத்தை சேர்த்துக்குங்க, இயற்கை உரங்களை சேர்க்குங்க. தயவுசெய்து வந்து எப்பவுமே ரசாயனத்தை நம்பி போயிடாதீங்க. கடைசி கட்டமாக நம்ம பார்த்து போகாத லாஸ்ட்டு அந்த உயிர் பிழைக்கிறதுக்கு ஆன ஒரு சூழல் வரும்னு சொல்லி எமர்ஜென்சி அந்த மாதிரி நேரங்களை நம்ம அதை பயன்படுத்தலாம். இப்போ அது தேவையில்லை. பாதி பகுதி வந்து நம்ம அதான் ஐம்பது விழுக்காடு வந்து அந்த கனமான அந்த சிப்ஸு கொஞ்சம் சிப்ஸு அந்த சிப்ஸுகளை பயன்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி எம்சாண்டுக்கு அடுத்த நிலையில் உள்ள சிப்ஸை பயன்படுத்துங்க. இன்னும் இருக்கிற பாதியில் கால் பகுதி வந்து இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. இன்னும் இருக்கிற கால் பகுதியில் உங்கள் தோட்ட மண்ணில், குறிப்பாக ஆற்று மண்ணில் பயன்படுத்துங்க. இது வந்து நீங்கள் ரீபாட் பண்ணும்போது எல்லாமே வந்து இப்படி செய்யணும். இதை நீங்கள் கவனமாக கையாண்டி கையாண்டிங்கனாவே போதும். அடுத்தது தொட்டியில் நீங்கள் ரீபாட் பண்ணும்போது இதுதான் வந்து கேடக்ஸு. இது அழுகி போன ஒரு கேடக்ஸை நான் அந்த செடியை மீட்டெடுத்து அழகாக ஒரு வடிவம் கொடுத்துட்டோம் பாருங்கள். ஒரு மலை குகை இது வளர்ந்ததுன்னு சொன்னால், இதே நிலையில் இது உயிர் பிழைச்சதுன்னு சொன்னால், இது ஒரு மலை குகைக்குள்ளே இருக்கிற ஒரு நிலை மாதிரி, ஒரு குகை மாதிரி தெரியும். இதில் இதில் சின்னதாக ஒரு ஏதாவது நம்ம ஒரு சிலை மாதிரி ஏதாவது வச்சோன்னு வைங்களேன், இன்னும் ஃபென்டாஸ்டிக்காக இது இருக்கும். இது இன்னும் அற்புதமாக இதில் இந்த ஒரு வடிவமைக்கப்பட்ட இயற்கை கலைநயத்தோடு இது இருக்கும். இப்படி இந்த கேடக்ஸு ரெண்டு புறமும் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இந்த கேடக்ஸுடைய தொட்டியினுடைய இரண்டு புறமும் ரெண்டு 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 அங்குலத்துக்கு மேலே இடைவெளி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இதனுடைய இந்த கேடக்ஸ் டயமீட்டர் சொல்லுவோம் நம்ம அதை. இதனுடைய சுற்றளவு இருக்கு இல்லையா, அந்த சுற்றளவுக்கு தள்ளி இந்த செடியினுடைய இந்த அடித்தண்டு தள்ளி ஒரு ரெண்டு அங்குலம் மூணு அங்குலம் அளவுக்கு நீங்கள் ரெண்டு பகுதியும் ரெண்டு பகுதியும் சுற்றி பார்த்துட்டீங்கன்னு சொன்னாவே உங்களுக்கு ஓரளவு தொட்டியினுடைய சைஸ் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்படி இது தீர்மானிச்சிங்க. எளிய முறையில் சொல்கிறேன் நான். நீங்கள் டேப் எடுத்து அளந்து அப்படி பார்க்குறத விட கேடக்ஸோட ரெண்டு பக்கமும் ஒரு நாலு விரல் அளவுக்கு வந்து உங்களுக்கு கேப் இருக்கணும். சுற்றி கேப் வந்து நாலு விரல் அளவுக்கு கேப்பு இது கொடுத்துட்டீங்களே நீங்கள் போதும். அப்படி நாலு சுற்றியும் வந்து நாலு விரல் கேப் கொடுத்தீங்கன்னா அது போதுமான ஒரு தொட்டின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். அடுத்தது உயரம் குறைந்த தொட்டிகளை பயன்படுத்துங்க. வேர் வந்து ரொம்ப நீண்டு போகாமல் அந்த சத்து முழுக்க முழுக்க தண்டில் ப பயன்படுத்தி பெருக்கிற ஒரு நிலையில வந்து அந்த வேர்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்திங்க. மீண்டும் ஒரு ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், பூக்களை அதிகமாக பூக்க நீங்கள் இதுக்கு நிறைய சூரிய வெளிச்சம் கொடுங்க. அடுத்தது தவறாமல் வந்து ரீபாட் பண்ணுங்க. ரீபாட் பண்ணுறதுக்கு மண்ணை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு தொட்டியில் பாதி பகுதி வந்து நீங்கள் தடிமனான அந்த சிப்ஸோட கால் பகுதி வந்து இயற்கை உரங்களோ, இன்னும் மற்ற கால் பகுதி வந்து தடிமணலை பயன்படுத்தி ஆற்று மணலை பயன்படுத்திக்கிங்க. அது கூட வந்து தவறாமல் நீங்கள் ப்ரூனிங் பண்ணுங்கள். ஆன்லைனில் செடி வாங்கினது மட்டும் இல்லாமல் பூத்து முடிஞ்சதும் அதை வெட்டி விட்டுடுங்க. வெட்டி விடுற நேரம் வந்து வெயில் காலமாக இருக்கட்டும். இந்த ஒரே செடியில் பாருங்கள், ரெண்டு மூணு கலர் கொடுத்துருக்கேன். இது இயற்கையான பூக்கள். இது இது கூட வந்து இந்த கலர் கொடுத்துருக்குறேன். இன்னொரு ஒட்டும் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னொரு ஒட்டும் போட்டேன். அது இன்னும் சக்ஸஸ் ஆச்சான்னு தெரியல எனக்கு. இது இப்படி வந்து நீங்கள் நல்ல வெயில், நல்ல மண் வளம், சரியான மண் வளம், வடிகால் வசதி கொண்ட மண் வளம், கவாத்து செய்கிறது முறையான கவாத்து, அந்த வெள்ளை பூச்சி சேராமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இப்படி நீங்கள் செடியை கொடை மாதிரி சுற்றி கொடை மாதிரி வளர்த்துட்டீங்கன்னாவே வந்து அற்புதமான முறையில் நீங்கள் இந்த செடியை வந்து பராமரித்து பூக்களோட நீங்கள் ரசிக்க முடியும். சுருக்கமாக ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன், ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட கேள்வி இது. ஆன்லைனில் செடி வாங்கினேன், நான் பூக்களோட வந்த செடி பிறகு பூக்களை என்ன செய்யறது, நிறைய பூக்களை என்ன செய்யறது, அதுக்கான பதிலாக தான் நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அதிகமாக பூக்கணும்னு சொன்னால் கவாத்து முறையாக செய்யுங்க. ரெண்டாவது வந்து நல்ல மறுநடவு செய்து செய்யும்போது மண்வளத்தை சரியான மண்வளத்தை பயன்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து இது வெயில் விரும்பி வெயிலை நேசிக்கிற தாவரம், நல்ல வெயிலை கொடுங்க. கேளுங்க நண்பர்கள், தோழர்கள், தோழியர்களே. முடிஞ்சா சொல்கிறேன், அறிவு பெருற்று அதை பெருப்பவர் பரப்பவர் தான் வந்து மனிதர்களை சிறந்த மனிதராக. சரியா? நன்றி. இறைவனாக மீண்டும் இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம்.